எம்.ஜி. சக்கரபாணி அவர்கள் எழுதிய என் தம்பி எம்.ஜி.ஆர் கட்டுரையில் இருந்து ஒரு பகுதி. எம்.ஜி.ஆர் கோவையில் மர்மயோகி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது காளிதாசி படத்தின் முதலாளி முத்துசாமி என்பவர் எம்.ஜி.ஆரிடம் வந்தார். ஏற்கனவே 1.5 லட்சம் ரூபாய் செலவாகிவிட்டது, எப்படியாவது அந்த படத்தை முடித்துவிட வேண்டும். முடிக்காவிட்டால் ஊரிலே தலை காட்ட முடியாது, ஏற்கனவே கெட்ட பெயர் வந்துவிட்டது. ஆனால் டைரக்டரை மட்டும் அவரை போட முடியாது என்று கூறினார். சரி என்ற டைரக்டராக நண்பர் திரு ஏ. காசிலிங்கம் அவர்களை ஏற்பாடு செய்தோம். நாங்கள் சென்னைக்கு வந்தவுடன் முத்துசாமியும் சென்னைக்கு வந்து ஒரு 350 ரூபாய் கையில் கொடுத்துவிட்டு, நீங்கள் நடிகர்களுக்கு அதாவது அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியிருந்தால் 50-100 கொடுங்கள், அடுத்த முறை பணத்தோடு வருகிறேன் என்று கூறிவிட்டு ஊருக்கு சென்று விட்டார். நான், காசிலிங்கம், எம்.ஜி.ஆர் மூவரும் நகைச்சுவை நடிகராக யாரை போடலாம் என்று யோசித்து கடைசியில் புளிமூட்டை ராமசாமி போட தீர்மானித்தோம். ராயப்பேட்டையில் இருந்த அவர் வீட்டுக்கு போய் அவருக்கு 101 ரூபாய் முன்பணம் கொடுத்துவிட்டு திரும்ப டாக்ஸியில் வந்து கொண்டிருந்தோம். அந்த டாக்ஸியிலே வந்து கொண்டிருக்கும்போது காசிலிங்கம் சார், எல்லோருக்கும் அட்வான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், கதை வசனத்தை யார் எழுதுவது என்று எம்.ஜி.ஆர் கேட்டார். நாஞ்சில் ராஜப்பா என்று ஒருவர் இருக்கிறார், இதே கீதம் படத்துக்கு அவர்தான் எழுதியிருக்கிறார், அவரை போடலாமே என்றார் காசிலிங்கம். டைரக்டர் ASA சாமியிடம் அசிஸ்டண்டாக ஒருத்தர் இருக்காரே, அவர் கூட நல்லா எழுதுவதா சொன்னீங்களே, அவரை போட்டால் என்ன என்று எம்.ஜி.ஆர் கேட்டார். காசிலிங்கம் சரி போட்டா போச்சு என்று பதில் சொன்னார். உடனே திருவாரூரில் இருந்த அவருக்கு தயாரிப்பாளர் காத்திருக்கிறார், உடனே வரவும் எம்.ஜி. ராமச்சந்திரன் என்று தந்தி கொடுத்தோம். மறுநாள் நாளை வருகிறேன் என்று அவரிடம் இருந்து பதில் தந்தி வந்தது. எம்.ஜி.ஆரும் காசிலிங்கம் அவர்களும் நானும் எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு காலையில் போனோம். ரயிலில் இருந்து இறங்கிய அந்த இளைஞரை வரவேற்று அழைத்து சென்றோம். நாடார் ஹோட்டலில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அவர்தான் முன்னாள் முதல்வர் எங்கள் நண்பர் மு. கருணாநிதி. மறுநாள் முதல் நாங்கள் எல்லோரும் உட்கார்ந்து கதையை உருவாக்கினோம். அந்த படத்துக்கு முன்பு இருந்த பெயர் காளிதாசி. இப்போது நாங்கள் மருதநாட்டு இளவரசி என்று பெயர் வைத்தோம். அந்த படம்தான் முதலாவதாக கருணாநிதி தனியாக கதை வசனம் எழுதிய படம். மைசூரில் படம் எடுக்கப்பட்டது. படம் நன்றாகவே ஓடியது. இப்போதும் ஓடிக்கொண்டு இருப்பது உங்களுள் அனைவருக்கும் தெரியும். கருணாநிதி மதுரையிலே அந்த படத்தை பார்த்துவிட்டு எம்.ஜி.ஆரின் நடிப்பையும் கத்தி சண்டையும் புகழ்ந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் எழுதிய ஒன்றிரண்டு வார்த்தைகள் இன்னும் எனக்கு நினைவு இருக்கிறது.
மருத நாட்டு இளவரசியின் புகழ் கொடி கட்டி பறக்கிறது. அதோடு விஜயகுமாரியின் மானமும் சேர்ந்து பறக்கிறது என்று எழுதியிருந்தார். விஜயகுமாரி என்று அவர் குறிப்பிட்டு இருப்பது அந்த நேரத்தில் ஜூபிடர் பிக்சர்ஸார் தயாரித்து வெளியிட்ட படத்தின் பெயர்.